இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Alagumuthu ஐயனாரே ஆசீர்வாதம் கொடுத்துட்டார்.
மாம்பழம் தான் ஜெயிக்கும். பச்சானுக்கு குறி சொன்ன பச்சை கிளி.
இந்த உலகத்துல ஒரு பேரும் புகழோடு வாழ வேண்டும் என்று அழகரை மனசுல நினைக்கணும்.
ஸ்பாட்டுக்கு வந்த வனத்துறை. அரண்டு ஓடிய ஜோசியக்காரர்கள். அன்புமணியின் அடடே அறிக்கை. நாடாளுமன்ற தேர்தல் தொடங்க இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்தியாவை அடுத்த ஐந்து வருடம் ஆட்சி செய்ய போவது யார் என்ற போட்டி நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. அதே வேளையில் இந்த முறை இந்தியாவில் கூட்டணி ஆட்சிக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு என பேச்சு நிலவினாலும் மறுபுறம் பிஜேபியும் காங்கிரசும் தன்னிச்சையாக ஆட்சி அமைக்கும் நம்பிக்கையில் உள்ளன. இந்நிலையில் தமிழக பாஜக கூட்டணியில் இருக்கும் பாமகவுக்கு இந்த தேர்தலில் காஞ்சிபுரம், அரக்கோணம், தர்மபுரி உள்ளிட்ட பத்து நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதில் கடலூர் தொகுதியில் பாமக வேட்பாளராக தமிழ் திரைப்பட இயக்குநரான தங்கர் பச்சான் போட்டியிடுகிறார். அந்த வகையில் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சான் கடலூர் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனிடையே கடந்த ஏழாம் தேதியன்று தென்னம்பாக்கம் என்ற பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட தங்கர் பச்சான் அந்த பகுதியில் உள்ள அழகுமுத்து ஐயனார் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அப்போது அங்குள்ள ஒரு மரத்தடியில் கிளி ஜோசியம் பார்த்து கொண்டிருந்தவரிடம் சென்ற தங்கர் பச்சான், இந்த தேர்தலில் நான் வெற்றி பெறுவேனா என்று பார்த்து சொல்லுங்கள் என்று உடனடியாக தரையில் அமர்ந்து கொண்டார். அதற்கு அந்த ஜோசியக்காரர், என்னுடைய கிளி முக்காலத்தையும் துல்லியமாக சொல்லிவிடும் என கூறினார். இதையடுத்து கூண்டில் இருந்த கிளியை வெளியே அழைத்து தங்கர் பச்சான் என்ற பெயருக்கு ஒரு சீட் எடுத்து தருமாறு கூறினார். ஒன்றின் பின் ஒன்றாக பல சீட்டுகளை எடுத்து கீழே போட்ட கிளி ஒரு சீட்டை மட்டும் ஜோசியக்காரரிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் கூண்டுக்குள் சென்று விட்டது. அப்போது ஜோசியக்காரரிடம் இருந்த சீட்டில் அந்த கோவிலில் உள்ள அழகுமுத்து ஐயனார் சுவாமியே வந்ததால் ஐயனார் ஆசி வழங்கிவிட்டார், உங்களுக்கு வெற்றி உறுதி என்று கூறினார். அந்த நேரத்தில் கிளி ஜோசியர் சொன்னதை கேட்டு தங்கர் பச்சான் உடன் வந்தவர்கள் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். அதை கேட்டு மகிழ்ச்சியான தங்கர் பச்சான் அழகுமுத்து ஐயனாரை வணங்கிவிட்டு மீண்டும் தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். இந்த நிலையில் இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் வைரலானது. இத்தகைய சூழலில் பச்சை கிளிகளை கூண்டில் அடைத்து வைப்பது சட்டப்படி குற்றம் என்பதால் வனத்துறையினர் இது குறித்து விசாரணை மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்து இந்த கிளி ஜோசியம் பார்ப்பவர்களை இரண்டு நாட்களாக அவர்கள் தேடி வந்த நிலையில் அழகுமுத்து ஐயனார் ஆலயத்திற்கு செல்வராஜ் மற்றும் சீனிவாசன் ஆகிய இரண்டு சகோதரர்கள் கிளி ஜோசியம் பார்ப்பதற்காக வந்திருந்தார்கள். இந்நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த வனத்துறையினர் அந்த இரண்டு ஜோசியக்காரர்களையும் கைது செய்து தங்களுடைய அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதையடுத்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கு பிறகு ஜோசியக்காரர்கள் வைத்திருந்த இரண்டு கூண்டுகளில் இருந்த நான்கு கிளிகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. தொடர்ந்து சம்பந்தப்பட்ட ஜோசியக்காரர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு விடுவிக்கப்படுவார்கள் என வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் தங்கர் பச்சானுக்கு கிளி ஜோசியம் பார்த்த ஜோசியர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதற்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில், கடலூர் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானுக்கு ஜோதிடம் கூறிய கிளி ஜோதிடர் கைது செய்யப்பட்டது பழிவாங்கும் நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் தங்கர் பச்சான் வெற்றி பெறுவார் என கிளி ஜோதிடர் கூறியதை திமுகவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அதே நேரம் அன்புமணியின் இந்த பதிவு சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் பேசு பொருளாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.